உங்க ஊருக்கு இப்ப வந்து திருச்சியில வந்து முதல் பிரச்சாரத்தை தொடங்குறாரு, உங்களுக்கு எப்படி இருக்கு?
செம்ம அனுபவமா இருக்கு. ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். ஓட்டு அவருக்கு போடுறது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அவர் எங்க ஊருக்கு வராருங்கிறது நாங்கெல்லாம் அப்படியே நடந்தே ஒடியாரோம் இவ்வளவு தூரம்.
வீட்டுல வேலையெல்லாம் விட்டுட்டு அவரை பார்க்கணும்.
கண்டிப்பா ஜெயிப்பாரு, கண்டிப்பா அடுத்த முதல்வர் அவர்தான். நாங்கெல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் நாங்களே கன்வின்ஸ் பண்றோம், வீடு வீடா போய் கேட்கிறோம், அவருக்கு போடுங்க போடுங்க போடுங்கன்னு. கண்டிப்பா வருவாரு. எங்களுக்கு விஜய்னா உயிர், அப்புறம் தான் மத்ததெல்லாம்.
விஜய பாக்குற இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ஹாப்பி. உலகத்துல கிடைக்கிற அத்தனை ஹாப்பியும் ஒன்னா கிடைச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
நிறைய தடைகள் போட்டாங்க, அது எப்படி?
என்ன தடைகள் போட்டாலும் அவர் சொன்ன மாதிரி காத்துக்கு வேணா இதை போடலாம், காத்துக்கு என்னைக்கும் எந்த இதுவும் கிடையாது.
அவர் வரணும், வந்துருவாருங்க. என்ன தடைகள் போட்டாலும் என்ன நடக்குமோ அதான் இருக்கும். ஆண்டவன் ஒரு தீர்ப்பு வச்சிருப்பான்ல, அது கண்டிப்பா.
நடக்கிறது கண்டிப்பா நடக்கும்.
இன்னொரு விஷயம், நான் வரும்போது 3 இடத்துல தடுங்கல் பண்ணாங்க, வழி மறைச்சிருக்காங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு அவங்க வேணா எங்களுக்கு பயம் காட்டலாம், நாங்க பயம் காட்டுவோம். 2026ல நாங்க பயம் காட்டுவோம். இங்க யார் வேணா இருக்கட்டும், நாங்க இருக்கோம். என் தளபதிக்கு நான் இருப்பேன். எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, நாங்க நிப்போம். காசு பணக்காக சேர்ந்த கூட்டம் நாங்க கிடையாது, புரியுதுங்களா? நாங்க இருக்கோம், எல்லாருமே இருக்கோம்.
தடைகள் நிறைய தடைகள் போட்டிருக்காங்க, தடைகள் எல்லாம் போட்டிருக்காங்க.
என்னங்க,
நிபந்தனை 23 நிபந்தனை வச்சிருக்காங்க விஜய்க்கு.
நீங்க எவ்வளவு வேணா போடுங்க, எந்த நிபந்தனை போடுங்க, அதுக்கு உட்பட்டு நாங்க இருப்போம், அதை நாங்க மீற மாட்டோம். ஆனா எங்க தளபதிக்கு ஒண்ணுனா நாங்க நிப்போம். என் தலைவன் ஒண்ணு காசு கொடுத்து யாரையும் கூப்பிடல. இதெல்லாம் சும்மா வந்த கூட்டம் கிடையாது. முன்ன வேணா பாருங்க, லைவா எடுத்துக்கங்க, கேமரா ஃபுல்லா எடுத்துக்கங்க. தானா சேர்ந்த கூட்டம் தான் எங்க கூட்டம். காசு பணத்துக்காண்டி சேர்ந்த கூட்டம் எங்களுக்கு கிடையாது. எங்க அண்ணனுக்காண்டி நாங்க வருவோம். எங்க அண்ணன் தான் ஜெயிப்பாரு. ஜெயிக்க வைப்போம்,
திருச்சியில யாரு நின்னாலும் ஜெயிச்சிருவாங்களா டிவிகேல?
கண்டிப்பா ஜெயிக்க வைப்போம்ல. அவர் சொன்னாரு, தெற்கு வடக்கு எல்லாமே சொன்னார்ல, அதே மாதிரி அந்த மூஞ்சிக்காண்டி எல்லாம் அந்த மூஞ்ச நாங்க தான். என் தளபதி இங்க இல்ல, இங்கேயும் இருப்பாரு, இங்கேயும் இருப்பாரு. அதான் கண்டிப்பா ஜெயிக்க வைப்போம். எப்படா ஜெயிக்க வைப்போமா என்ன? அவ்வளவுதான்.
நன்றி.
கூட்டம் நெரிசல் நிறைய இருக்குண்ணே. நிறைய எவ்வளோ தடை போட்டாங்க, அப்படி இருந்தும் ஒன்றும் பண்ண முடியல. நாங்கள் அவருக்கு இளைஞர் பட்டாலும் நிறையா இருக்கும். இவ்வளோ தடையும் உடைச்சு தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். நிறைய நெருக்கடியா இருக்கு. தங்குறதுக்கு ரூம் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன அவர் மேல அவ்வளோ என்ன, அவர் என்ன எங்களுக்கு பண்ணிட்டார்? நல்லா பண்றதுக்கு தான் எலெக்ஷன் வரேன்னு இருக்காரு. அவரையும் வர விடாம தடுக்கிறாங்க. ஆனா 2026ல டிவிகே தான் கன்ஃபார்ம். இளைஞர் ஓட்டு ஃபுல்லா சப்போர்ட் எல்லாம் டிவிகே தான் போடுவோம்.
எல்லாம் வாக்கு போடுவாங்களா?
திருச்சி கோட்டைங்க, அது விஜயோட கோட்டையா மாறும். கண்டிப்பா கண்டிப்பா மாறும்.
எத்தனை தடை போட்டாலும் என்ன இருந்தாலும் வந்துருவாரு.
வந்துருவார், கண்டிப்பா வருவாரு.
நீங்க
இது எங்களோட இது, இது மகளிரோட அவ்வளவு பேத்தோட இது.
பயம் வந்தனாலதான் தடை போட்டாங்க.
நல்லா வருவாரு. எங்களுக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. அடுத்த முதல்வர் அவர்தான்.
விஜய் சாருக்கு நடக்கும்.
கண்டிப்பா அவரு வருவார்.
எந்த இதுக்குமே எங்க வீட்டுல அனுமதிக்க மாட்டாங்க. விஜய் சார் வேலையை விட்டு போயிட்டு வா, நீ 5 மணிக்கே கூட போய் நின்றுக்கலாம்ல, இப்ப கேக்குறியான்னு உடனே அனுப்பிச்சிட்டாங்க. எங்க ரொம்ப பயங்கர சந்தோஷம். எப்படி பார்க்காம
23 நிபந்தனை போட்டாங்க, அது எப்படி பாக்குறீங்க? விஜய்க்கு போட்ட நிபந்தனை
என்ன நிபந்தனை போட்டாலும் அவரு தாங்க. இனிமேல் எதுவும் பண்ண முடியாது. அவ்வளவுதான்.
திருச்சியில.